அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ரகுரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இரு இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சதவீதத்திற்கு மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட thirty five percent mark pass mark அப்படின்னாக்க இது ஒரு டென் பர்சன்ட் தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு four months something, four and half months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ ஒரு இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசனுங்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு ஜ அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சி சதவீதம் அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு தேர்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருது பார் பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து க முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது சொல் அப்படி சொல்லியும் செய்யமா செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே ச சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உண உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், அந்த இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் ஆயிரம் பங்கு தௌ சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ seventy seventy five percent of comments பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையில் அந்த குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாமல், ஏன்னா கோச்சார ரீதியாக மூணாம் இடம் அந்த அளவுக்கு ஃபேவரபிள் கிடையாது. பொதுவாகவே மூணு ஆறு பதினொன்றில் பாவிகள் தான் இருக்கணும். சுபர் இருக்கிறது நல்லதில்லை, ஒரு பெரிய செயல்கள் இருக்காது, தடுமாற்றம் குழப்பம் வருதான். பாவிகள் இருக்கிறப்ப தான் வரும். ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் தான் சுபர்கள் இருந்தால் நல்லது, நல்லபடியாக புத்தி வேலை பார்க்கும், நல்லபடியாக செயல்பட முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துலேருந்து தேவையற்ற முயற்சிகள் அலைச்சல்களை கொடுத்து ஒரு மாதிரி விரக்தியை ஏற்படுத்தி கொண்டிருந்த அந்த குரு பகவான் இப்போ அந்த வம்புகளை கொடுத்துட்டு இருந்த அவர் இப்போ வளர்ச்சிகளை கொடுக்க வரார். வக்ரம் பெறப்ப வளர்ச்சியாக மாறும். இதுவரையில் நெகட்டிவான பலன்கள் நடக்கிறப்ப இப்போ பாசிட்டிவாக வரும். ஸோ இப்போ வக்ரகுருவின் வளர்ச்சிகள் ஆரம்பம் அப்படின்னு தான் இந்த மீன லக்னம் மீன ராசிக்கு சொல்லணும். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கூட்டு முயற்சி வழி நல்ல சூழல், புகழ், லாபம் வர வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். கூட்டு முயற்சி வழி நல்ல சூழல், புகழ் அண்டு லாபம் வர வாய்ப்பு. அப்போ மற்றவங்களோட இணைந்து செயல்படுறப்ப நல்ல சூழல் இருக்கும், நிம்மதியாக சந்தோஷமாக, வெட்டி அலைச்சல் சிக்கல் இல்லாமல், விரயம் இல்லாமல். ஏன்னா நீங்கள் ஏழரை சனியில் வேற இருக்கீங்க. அவர் இப்போ டெம்பரவரியாக லீவ் விட்டுருக்காரு, அது நல்லது தான். சனி பகவான் வக்ரம் பெற்றது. ஸோ இது நல்லது நடக்கும், நல்ல சூழல் அமையும், அதன் மூலம் புகழ் கிடைக்கும், லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
பொதுவில் நிறைய இந்த கமெண்ட்ஸ் பார்க்குறப்ப சரியான புரிதல் இல்லாமல், சார் அதில் ஒன்று சொல்கிறீங்க, இதில் ஒன்று சொல்கிறீங்க, மந்த்லி ப்ரெடிக்ஷனில் எப்படி சொன்னீங்க, இப்போ வக்ரம் இதில் எப்படி சொல்கிறீங்க, மாற்றி சொல்கிறீங்க, அப்படிலாம் கன்ஃபியூஸ் ஆகிறதால ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லிட்டா உங்களுக்கு சரியான புரிதல் வந்துருங்கிறதுக்காக அந்த மந்த்லி ப்ரெடிக்ஷனையும் லிங்க் பண்ணிக்கிறேன். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கூட்டு முயற்சி வழி நல்ல சூழல் புகழ் லாபம் வர வாய்ப்புன்னு சொல்கிறேங்கிறத விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன் என்ன நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அவன் அருளால் மட்டுமே வெற்றி பங்கு வரும் நேரம்ட்டு. அப்போ சூழல் சரியில்லை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதனால தான் அவன் அருளால் மட்டுமே வெற்றி பங்கு வர வாய்ப்புன்னு. ஏன்னா இப்போ இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம்லாம் வகு வ வலுக்கிறது உங்களுக்கு மற்றவங்க சூழலை நம்பி தான் நீங்கள் வேலை செய்யணும். அதனால தான் கூட்டு முயற்சி வழின்னு. சார் இது என்ன நெகட்டிவாக சொல்லியிருக்கீங்க, அவன் அருளால் தான் கிடைக்கும், அதாவது வெற்றியும் பங்கும் வரும் நேரங்கிறீங்க. இப்போ இங்கே என்னன்னாங்க அப்படியே கூட்டு முயற்சி வழி பாசிட்டிவாக சொல்கிறீங்க, புரியலம்பிங்க. கண்டிப்பாக கூட்டு முயற்சி வேணும் ரெண்டுத்தையும். அதுதான் என் மேலே அன்புள்ளவங்க கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு சரியான புரிதல் இருக்கும். ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு கேட்டு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா அந்த ஃபீல் வரும். ஏன்னா வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் உள்ளே இருக்கார். நீங்கள் மெடிடேட் பண்ணால் தான் அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். இப்பயும் அவர் சொல்லிட்டு தான் இருக்கார், உழுவாது உங்களுக்கு. மெடிடேட் பண்ணுறப்ப வெளியில் இருக்கிற ஆள் காணாப்படுவாப்புல, அப்போ உள்ளே இருக்கிற ஆள் சொல்கிறப்ப கரெக்டாக தெரியும், கரெக்டாக புரியும், அதுபடியே நடக்கும். ஸோ அப்போ புரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் அதை மாதிரி உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதால தான் அவன் அருளால்ட்ட நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. மீன லக்னத்துக்கு அப்படி ஒரு முழு சுபர், இரண்டு ஒன்பது கூடிய அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அதனால தான் மந்த்லி ப்ரிடிக்ஷனில் அவன் அருளால் அப்படின்னு. இப்போ இந்த குரு பகவான் தேவையற்ற முயற்சிகள் பிரச்சனைகளை கொடுத்து அலைச்சலை கொடுத்து விரயத்தை கொடுத்து நிம்மதி இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தவர் இப்போ வக்ரம் பெறுறது உங்களுக்கு பாசிட்டிவ் வளர்ச்சிகளை கொடுக்குன்ட்டேன். கூட்டு முயற்சின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மூணு ஏழு பதினொன்று அந்த பாவகங்கள் வலுக்குது. மூணாம் இடத்துல உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறார். அப்போ தயக்கம் குழப்பத்தோடையே நீங்கள் முயற்சி பண்ணலாம், சக்ஸஸ் ஆகும். ஏழாம் இடம் வலுக்குது. ஆறாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கார். ஏழில் யோகத்தை கொடுக்கக்கூடிய பூர்வ பாக்கியாதிபதி போல வேலை செய்யக்கூடிய அந்த நிழல் செவ்வாய், செவ்வாய் தான் உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதி. அவர் போல வேலை செய்யக்கூடிய அந்த நிழல் செவ்வாயான கேதுவும் அங்கே இருக்கார். இது கொஞ்சம் நெகட்டிவ். ஏன்னா லக்னத்தில் ராகு, ஏழில் கேதுங்கிறப்ப அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். உறவுகளில் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வர்ற மாதிரி வரக்கூடிய பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பங்கு பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி அது மாதிரி சூழல்லாம் வரும். கூடவே ஆறாம் இடத்ததிபதியான சூரியனும் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பகை, விரோதம், பிரச்சனைகள் வர்ற மாதிரி ஏற்படுத்துவார். அண்டு உங்கள் லக்னம் அண்டு ராசிக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கக்கூடியவர். நாலு ஏழு கூடைய அந்த புதனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அஸ்தங்கதமாகிறார். யாரை கூட? சூரியன் கூட. அவரு உங்களுக்கு ஆகாதவர் தான், ஆறாம் இடத்ததிபதியாக இருக்கிறார். ஸோ இந்த ஏழாம் பாவம் டோட்டலாக கெடுது. மற்றவங்க சூழல்கிட்ட சரண்டர் ஆயிடணும். அதனால தான் கூட்டு முயற்சி அப்படின்ட்டு. நீங்கள் பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு வேலை பார்க்கக்கூடாது. அப்புறம் உங்கள் இயல்புப்படி காலப்புருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசியாக வர்றதால சேஃப்டி பிளே, செக்யூரிட்டி பிளேன்ட்டு அப்படி பண்ணுவீங்க. ரொம்ப நம்மளுடைய நிம்மதி கெடக்கூடாது, நம்மளுடைய சந்தோஷம் கெட்டக்கூடாது அப்படின்னு குறுகிய மனப்பான்மையோடு இருந்தீங்கன்னாலும் வேஸ்ட். உங்கள் இயல்பே அப்படி தான், பொதுவான இயல்பே. எங்கே நம்ம நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போதுன்னு புரிதல் இல்லாமல் கெடுத்துக்குவீங்க. அது மெயினாக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ராசியில் பிறந்தவங்களுக்கும் இது பொருந்தும். ரிஸ்க் எடுக்கணும் ரொம்ப. ஏன்னா பயம் வரும். ஏன்னா கூட்டாளிகள்ங்கிறது அண்டு நாலாம் இடத்ததிபதி உங்கள் வித்தை திறமை, உங்கள் வித்தை திறமை மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, மற்றவங்க மேலேயும் நம்பிக்கை இருக்காது. அவங்க கூட இணைந்து செயல்படுறது ஒத்து வராது. உங்களுக்கு ஒரு மாதிரி அன்னீசினஸை ஏற்படுத்தும். ஏன்னா அவர் புத்திசாலியாக இருப்பார், கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஆள் தான் பார்ட்னராக இருப்பார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் ப்ராப்பராக அதை அப்ளை பண்ணி சக்ஸஸ் பண்ண தெரியாது. அதனால தான் அறிவாளிகள் அந்தளவுக்கு ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள்னு சொல்லுவார். ஸோ இப்போ இந்த ஏழாம் இடம் வலுக்கிறது, ஏழாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப கூட்டு முயற்சிங்கிறது கம்பல்சரியாக வேணும். அப்போ தான் இந்த குரு பகவான் நீங்கள் பயந்துக்கிட்டே செய்யக்கூடிய முயற்சிகள்லேயும் பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை கொடுத்து காரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார். அண்டு மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் அப்படி யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க சூப்பராக இருக்காங்க. அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு ஐந்து கூடிய இந்த சந்திரனும் ஒரு இடத்துல இருந்து அப்படி கெடுதல் பண்ண மாட்டார். அப்படி மாறி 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 வந்துட்டுருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் வந்துட்டுருக்கும். அதனால் சரண்டர் ஆகிக்கிறது நல்லது. அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்டு மெடிடேஷன் கம்பல்சரி. செவ்வாய்க்காகவும் சொல்லியிருக்கேன். சந்திரனும் இப்படி சுற்றி வந்துட்டுருக்கிறப்ப ஒரு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நாள் அப்படி இதாக இருக்கும். அதனால தான் நீங்கள் பயந்து பயந்து ஆஃப் ஆகிடுவீங்க.
சரியான பயந்தாங்குழி தான். பார்ட்னர்ஷிப்பு படியும் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்காதவன் இந்த கெட்டவனும் ஆட்சியாக இருக்கிறான். மூணு எட்டு கூடையவன் எட்டுலேயே ஆட்சி. மற்றவங்களை நினச்சி பயம், குறிப்பாக பெ பெண்களை பெண்கள்கிட்டையும் உங்கள்கிட்ட அது ஒத்து வராத ஆட்களாக அமைவது, இல்லை உங்களுக்கே ஒரு பயம் வரும், எங்கே மரியாதை போயிடும், நம்மளுடைய இது போயிடும்னு பிடிக்காது. எதிர்பாலினர் பெண்களில் இந்த சுக்கிரனுக்காக சொன்ன, ஆணாக இருந்தால் பெண்களை கண்டிப்பாக பொருந்தும். பெண்களாக பெண்ணாக பிறந்திருக்காங்க மீன லக்னம் மீன ராசினா ஆணை குறிக்கும். ஏன்னா அவர் களத்திரக்காரகன்னு பேர். அது பெண் கோள்ங்கிறதால பெண்ணுன்னு ஃபஸ்ட்டு சொன்னேன். அந்த களத்திரம்னாலே ஆண்னா பெண், பெண்ணா ஆண். அவங்க வழியாக ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும், ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்கும். அந்த அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். அவன் ஆட்சியாக இருக்கிறதால வேற பயம் வரும். அதனால தான் ஏழு எட்டு அப்படி பயமுறுத்தும். மற்றவங்க சூழல் என்னமோ போல் இருக்கும். அது இப்போ வகரம் பெறப்ப நல்ல சூழல் வரும்ட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக செய்வீங்க. சூழல் ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு தன்மையில் உங்களுக்கு இறங்க முடியும். இந்த ஏழரை சனியும் இப்போ கொஞ்சம் லீவு விட்டுருக்கார். வக்ரம் பெற்று போய் பெரிய அளவுக்கு விரயம், அலைச்சல், மன நிம்மதி குறைவு இப்படிலாம் கொடுக்க மாட்டார். அவரும் டெம்பரவரியாக லீவு விட்டுருக்கார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வந்து அவர் வக்ரம் பெறுறது கொஞ்சம் சுமார் தான். ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ண வைப்பார்னு சொன்னேன்ல, என்னையே இப்படி சொல்கிற அப்படி சொல்கிற குழப்புறங்க நீங்கள். அதுக்காக தான் சமநிலையில் அப்படி பார்க்கணுங்கிறது. நீங்கள் அவன் அருளால் மட்டும்னு அதுக்கும் ஆட் ஆகும். மெடிடேட் பண்ணிக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்லையும் பண்ண வேண்டாம். குழப்பம் பயம் வந்தாலும் அவன் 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 மேலே பாரத்தை போட்டு செய்யணும். அப்படி செய்யணும். அண்ட் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தன்மை வந்துடும். மற்றவங்கள்ட்ட முரண்பாடு வைத்து கொள்ளக்கூடாது. தேவையற்ற பயங்களை குறைச்சிக்கணும். உண்மையிலேயே மெடிடேஷன் கொஞ்சம் உங்களுக்கு பவர் ஏறி இருக்குது அப்படின்னா பயம் போகும். யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட மாட்டீங்க. வரட்டும் பார்த்துக்குவோன்னு பயம் போ பயம் போகுங்கிறதால முரட்டுத்தனமாக ஏதாவது தப்பு தண்டா பண்ணுவீங்க, அடிதடியில் இறங்குவீங்கன்னு நினச்சிக்காதீங்க. சரியாக பேசுவீங்க, சரியாக கரெக்டாக பேசுவீங்க, நவுத்துவீங்க. அண்டு பயம் இருக்காது. நம்ம பேசுனதால் செஞ்சதால் என்ன நடக்குமோன்னெலாம் வராது. அவர் பார்த்துக்குவார். ஏன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப இந்த சமநிலை வந்துடும். நம்ம ஒன்றும் கெட்ட ஆள் இல்லைல்ல, தப்பான ஆள் இல்லைல்ல, தப்பாக செயல் இல்லை, அப்புறம் ஏன் அப்புறம் கடவுள் காப்பாற்றுவார். நான் அதை தான் நான் சில வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன். பெரிய ஞானி ரிஷிகள்லாம் அந்த க ஏதாவது ஒரு உதாரணம் சொல்கிறப்ப சொல்லுவாங்க, பேரண்ட்டுக்கிட்ட இருக்க, அதாவது தாய் தந்தையோடு இருக்கக்கூடிய அந்த குழந்தை எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக விளையாடும். அதுக்கு பயமே இருக்காது, எதை வேணாலும் செய்யும். ஏன் அப்படின்னா தாய் தந்தை காப்பாற்றிடுவாங்க, நம்மளை பாதுகாத்துருவாங்க அப்படின்னு அந்த உணர்வு ஏற்படும். சரியாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கடவுள் காப்பாற்றுவார் அவர். அதை அதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அது மாதிரி கெட்ட சூழல், நெருக்கடியான சூழலில் எஸ்கேப் ஆகிறது, சரியாக அதை அதை சரியான ஒரு உணர்தலை ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கும். அதனால் ஸ்ட்ராங்காக ஆகிடுவீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் மெடிடேட் பண்ணால் தானே கிடைக்கும். என் மேலே உண்மையிலேயே அன்பு வச்சுருந்தீங்கன்னா அதை செய்வீங்க, அதை உணர முடியும். ஏன்னா நீங்கள் அறிவாளி, கொஞ்சம் திமிரு பிடிச்ச ஆளுங்க. அறிவுன்னு வந்தாலே அறிவு செருக்கு வந்துடும். சேஃப்டி செக்யூரிட்டின்னு அப்படியே பதுங்குவீங்க. பெண் குரு தான் நீங்கள். குரு பகவான் வந்து தனுசுல இருந்தாக்க அது ஆண் ராசிங்கிறதால ஆண் குருன்னு சொல்லணும். இது மீனம்ங்கிறப்ப பெண் குரு. அப்போ பெரிய அறிவாளித்தனம் இருந்தாலும் தனுசு எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எய்ம் கூட பண்ண மாட்டீங்க. வித்ட்ராவல் ஆட்டிடியூடு அப்படியே சேஃப்டியாக அப்படியே நோ பண்ணிட்டு இருக்கிறதுல அப்படியே பண்ணிட்டேன், எதுவும் தேவையில்லை. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி மோட்ச ராசி பன்னென் பன்னிரெண்டாம் ராசியாக வர்றதால எல்லாத்துலேயும் ஒரு வித்ட்ராவல் ஆட்டிடியூட் அது வரும். அது உங்களுக்கும் பிரச்சனை, உங்களை நம்பி கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணுறப்ப வர வாய்ப்பை ஜாலியாக செஞ்சிட்ருப்பீங்க. அது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு. ஏன்னா கடவுள் நம்மளுக்கு நல்லது தான் பண்ணுவார்னு. இப்போ இந்த ஏழு எட்டு பாவகங்கள் வழுக்கிறதால, கெட்டு போகிறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனிக்கு லீவு. அந்த குரு பகவானும் மூணாம் இடத்துலேருந்து கெடுத்துட்டு இருந்தவர் முயற்சியில் ஒரு வீக்காக்கி உங்களை வெட்டி அலைச்சலை கொடுத்துட்டு இருந்தவர் பாசிட்டிவாக மாறுறார். ஏழு எட்டு சுமாராக இருக்கிறதால எட்டாம் இடம் ஆட்சியாக வேற இருக்கா, ஏழாம் இடம் வர்ற ஆள்லாம் கொஞ்சம் திமிராக தான் பேசும், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இதை இப்படி செய்ய அப்படிங்கும், அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுருங்க. உங்கள் அறிவாளித்தனத்தை உங்கள் அறி உங்களுடைய இதை காட்டாதீங்க, சரண்டர் ஆகிடுங்க. அப்போ தான் நீங்களே உங்களை உணர முடியும். மிராக்கிள்ஸ் என்ன என்னான்னு பார்க்க பார்க்க முடியும். உங்கள் அறிவாளிய தனத்தை வச்சுட்டு மிராக்கிள்லாம் பார்க்கணும். நீங்கள் சாமி கும்பிட்றது அப்படி தாங்க இருக்கும். மீன லக்னம் அண்டு மீனராசி என்புள்ளங்கள் இந்த சும்மா போய் இப்படி கன்னத்தில் இப்படி போட்டுட்டு வருவாங்க. ஒரு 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 ஒன் ஆர் டூ மினிட்ஸ் ஆகுது கண்ணை மூடி அந்த ஒரு ஃபீலு, அந்த ஒரு உணர்வு, கடவுளை பார்க்குறப்ப கண்ணில் தண்ணி வர்றது, அந்த ஒரு ஃபீல் இருக்காது மீன லக்னம் அண்டு மீன ராசிக்கு. மெடிடேஷனாக அது வரவே வராது. முதல்ல செய்ய மாட்டீங்க, அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸாக அமைதியாக இருந்துருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் உங்களுக்கு வரும். இருக்கிறதுலே அப்படியே திருப்தி, திரு சந்தோஷம் போதும் அப்படி அப்படிங்கிறப்ப என்ன வரும்?
அதை நீங்கள் உணரணும். உங்களை உங்களை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். இந்த மாதம் மற்றவங்க சூழல் வழியாக பயம், குழப்பங்கள், முறிவு, பிரிவு வராமல் இருக்க மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வலுக்கிறார். அதனால தான் மாத அறிவுறுத்தலில் அவன் அருளால் மட்டுமே அப்படிங்கிற ஒரு வேர்டு போட்டிருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.